வணக்கம். இன்றைய உலகத்தில் கம்ப்யூட்டர் உலகம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கணினியில் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம ரொம்ப வளர்ச்சி அடைந்திருக்கோம். அதுலேயும் முக்கியமாக இப்போ எல்லாராலையும் பேசப்படக்கூடிய ஒன்று என்னென்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், AI, அதாவது செயற்கை நுண்ணறிவு. இது பற்றி நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஆனாலும் அதனுடைய டெவலப்மெண்ட்ஸு, அது எந்த மாதிரிலாம் கிளாஸ் ரூம்லலாம் யூஸ் ஆகுது, கிளாஸ் ரூமில் யூஸ் பண்ணால் குழந்தைங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா, இல்லை வரக்கூடிய தலைமுறைகள் இதை பயன்படுத்தினா அவங்களுக்கு அவங்களோட டெவலப்மெண்ட்ஸ், அவங்களுடைய லைஃப்பை பாதிக்காமல் இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் பார்ப்போம். செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ஒரு நம்மளுடைய கம்ப்யூட்டர், அதாவது கணினி அறிவியலோட ஒரு மிக பரந்த ஒரு ஏரியா. அது அதோட டேட்டா இன்புட்ஸு, அது பற்றின அது நமக்கு கொடுக்கக்கூடிய, நம்ம என்ன இன்புட் பண்ணால் என்ன வேல்யூஸ் கிடைக்குது, நம்மளுடைய மூளையை சரியாக செயல்படுத்துறதுக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்குது. நம்ம என்னென்ன விஷயம்லாம் அது வந்து தேடுறோமோ அது எல்லாமே அதில் கிடைக்குது. அந்தளவுக்கு அதை அமைச்சிருக்காங்க. நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் AI பயன்படுத்தி நம்மளுடைய செயல்களை குயிக்காக பண்ணுறதுக்கும் சிறப்பாக முடிக்கிறதுக்கும் அது நிறைய உதவிகள் செஞ்சிட்ருக்கு. அதனுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய அதாவது பகுத்தறிவின் அடிப்படையில் ஒரு மனிதனால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யக்கூடிய இயந்திரங்களை உருவாக்குவதில் அது ஒரு முக்கியமான ஒரு எய்மாக எடுத்துக்கிட்டு இருக்கு. செயற்கை நுண்ணறிவில் எதிர்வினை இயந்திரங்கள், வரையறுக்கப்பட்ட நினைவகம், மனதில் உள்ள கோட்பாடு, சுய விழிப்புணர்வு, இது போன்ற விஷயங்கள்லாம் அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. இப்போதைக்கு என்ன அது ஒர்க்கை ரொம்ப அதிகமாக எடுத்துகிட்ருக்கு அப்படின்னா உற்பத்தி, வேலைவாய்ப்பு, போட்டிகள், இதிலெல்லாம் அதை வந்து அந்த AI பயன்படுத்தினோம்னா நமக்கு வேலைகள்லாம் சீக்கிரமாக முடியுது. AI பொறுத்த வரைக்கும் ரொம்ப தூரம் அதோட டெவலப்மெண்ட்ஸ் வளர்ந்து தான் இருக்குன்னு சொல்லலாம். 20ஆம் நூற்றாண்டோட நடுப்பகுதியில் வந்து இது வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதை பற்றின ஆராய்ச்சிகளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிட்டிஷ் கணிதவியலாளர், கணினி விஞ்ஞானி 1950இல் ஆலன் டூரிங் வந்து இதுக்கான ஒரு பேஸை அமைச்சு கொடுத்தாரு. அதாவது மனித நுண்ணறிவை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய எந்திரங்களின் திறனை இது குறிக்குது. அதனால தான் இந்த AI வந்து கற்றல், பகுத்தறிவு, ப்ராப்ளம் சால்விங், உணர்தல், அதாவது இயற்கையான அந்த லாங்குவேஜ் செயலாக்கம், இந்த பணிகள்லாம் அது ஈஸியாக பண்ணிடுது. முக்கியமாக AI பொறுத்த வரைக்கும் இந்த நவீன கம்ப்யூட்டர் வேர்ல்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சிக்கான அடித்தளமாக தான் இருக்குது. பிஸ்னஸ் மேன்ஸ், இண்டிவிஜுவல் எல்லாருக்குமே இந்த ஏஐயோட செயல்பாடு, பயன்பாடு அதிகமாகவே இருக்குது. இதில் 7 வெவ்வேறான வகைகள் இந்த செயற்கை நுண்ணறிவில் இருக்குது. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு என்னென்னா எதிர்வினை எந்திரங்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, இது வந்து ஏற்கனவே ஒரு ஓல்டு பழமையான ஒரு வடிவம். இது வந்து எதிர்வினையில் மட்டும்தான் செயல்படும். இந்த AI சம்மந்தமான எந்திரங்கள் ஒரு எதிர்வினைக்கு பதிலளிக்குது.
இந்த எதிர்வினையை நம்ம செய்யக்கூடிய செயலுக்கான எதிர்வினை என்ன, நிகழ்வுகளை பற்றி அது எக்ஸ்பிளைன் பண்ணிடுது. நம்ம ஏதாவது சர்ச் பண்ணோம்னா அதுக்கு என்னென்னலாம் விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருது. இந்த எதிர்வினை இயந்திரங்கள்னு பார்த்தோம்னா ஐபிஎம்மால் உருவாக்கப்பட்ட ஒரு எதிர்வினை இயந்திரம். இது வந்து 1997ஆம் ஆண்டில் செஸ் சாம்பியனான கேரி காஸ்பரோவை தோற்கடிக்க முடிஞ்சது. இந்த AI பற்றி பார்த்தோம்னா நம்ம என்ன சேவ் பண்ணியிருக்கோமோ அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய டெவலப்மெண்ட்ஸை உருவாக்குது. இந்த AI யூசேஜ்னு பார்த்தோம்னா வரையறுக்கப்பட்ட ஒரு நினைவகம். ஆல்ரெடி நம்ம என்ன சேவ் பண்ணியிருக்கோமோ அது பற்றின தகவல்களை, டேட்டாவை கரெக்டாக நமக்கு கொடுக்குது. ஏதாவது ப்ராப்ளம் சால்விங்கும் இது பண்ணி நமக்கு லிஸ்ட்டில் தந்துடுது. அடுத்து பார்த்தோம்னா மூணாவது நம்மளுடைய மனதோட உள்ள கோட்பாடுகள். நிறைய செயற்கை நுண்ணறிவு எக்ஸாம்பிள்ஸ் வந்து அந்த மெஷின்ஸ்லாம் நம்மளுடைய உணர்வுகள்லாம் வந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறி இருக்கும். மற்றவர்களோட உணர்ச்சிகளை முழுமையாக புரிஞ்சுக்கிறதுக்கும் உணர்வும் அப்படிங்கிற கருத்து வந்து இந்த மனதின் கோட்பாடில் சொல்லப்படுது. அவங்க என்ன யூகிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த AI நமக்கு சொல்லிடுது. ஸோ நம்ம வந்து அதை நம்ம லைஃப்க்கு கொண்டு வரலாம். இப்போ எக்ஸாம்பிளாக பார்த்தோம்னா ஒரு காரோ பஸ்ஸோ போயிட்டுருக்கும்போது கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 1 கிலோமீட்டர் தள்ளி இந்த ரோடு ரொம்ப பிஸியாக இருக்குது, குழந்தைகள் விளையாண்டுட்டுருக்கு, ரொம்ப பிஸியான ரோடு, ஸோ இதை நீங்கள் கிராஸ் பண்ணும்போது முன்னாடியே அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த AI தந்துடுது. ஸோ இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தோம்னா சுய விழிப்புணர்வு. இது வந்து நம்மளுடைய மனசில் உள்ள விஷயங்களை, திறன்களையே கொண்டு வந்து தருது. அதாவது சுய விழிப்புணர்வு அடைய செய்யுது. மனிதர்களை புத்திசாலித்தனமான ஒரு உணர்வுகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒர்க் பண்ணுது. அடுத்து பார்த்தோம்னா செயற்கை குறுகிய நுண்ணறிவு. இது வந்து நம்மளுடைய கருவிகளின், அதாவது கருவிகளுடைய குறிப்பிட்ட செயல்கள், இந்தந்த கருவி இப்படிலாம் செயல்படும், இப்போ நம்ம புதுசாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குகிறோம், இது இப்படிலாம் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ கிட்ட கொடுத்தோன்னா இந்த கருவி இப்படி செயல்படும், இவ்வளோ டைம் ஒர்க் பண்ணும், இந்த மாதிரிலாம் அதோட செயல்பாடுகள் இருக்குன்னு பாயிண்ட் அவுட்டாக நமக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு நமக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பராக, ஒரு அதாவது வாய்ஸ் மூலமாகவும் சொல்லும், பாயிண்ட் அவுட் பண்ணியும் நமக்கு கொடுத்துரும். இதுவும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். அடுத்த ஒரு செயற்கை நுண்ணறிவு, இது ஒரு பொதுவான நுண்ணறிவு. நிறைய பணிகளை இது செய்ய முடியும். அதாவது பொதுவான வார்த்தைகள் மனிதர்கள் என்ன யூஸ் பண்ணுறாங்களோ அதெல்லாம், அதாவது இந்த சாட் ஜிபிடி செயற்கை நுண்ணறிவுக்கு நம்ம சொல்லிட்டோம்னா அது நமக்கு பொதுவான வார்த்தைகளை சொல்லி நம்மளை அலர்ட் பண்ணும். அடுத்து பார்த்தோம்னா செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு கொடுக்குறாங்க. இது மனிதர்களுடைய திறனை மிஞ்சும் அளவுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ரொம்ப வேகமாகவே செயல்படுது. அதாவது இதை வந்து சூப்பர் AI அப்படின்னும் இப்போ சொல்கிறாங்க.
எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா டெர்மினேட்டர் அப்படிங்கிற ஒரு அந்த ஃபில்மோட ஸ்கைநெட் அந்த ஒரு கேரக்டர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏஐயோட வடிவமைக்கப்பட்டது. இதனால் ரொம்ப அதி புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற கொண்டு வருது. அதை ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு செய்ய முடியும் அப்படின்னு இன்னும் சொல்ல முடியல. செயற்கை நுண்ணறிவில் 9 பிரிவுகள் இருக்குது. இயந்திர கற்றல், இயந்திர மொழி செயலாக்கம், ரொபாட்டிக்ஸ், தெளிவற்ற தர்க்கம், நிபுணர் அமைப்புகள், கணினி பார்வை, தெளிவற்ற தர்க்கம். அதில் என்னென்னா நம்மளுடைய உண்மை ப்ளஸ் மைனஸ், அதாவது சரி தவறு அப்படிங்கிறத சொல்லுது. நிபுணருடைய அமைப்புகள், கணினி பார்வை அப்படிங்கிற விதத்தில் இது வந்து இயந்திரங்களோட தொடர்பு கொண்டு அந்த இயந்திரம் வேகமாக செயல்படுமா, ஸ்லோவாக செயல்படுமா, அதனுடைய அமைப்பு என்ன, அதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறது முன்னாடியே நமக்கு சொல்லிடுது. இயந்திர கற்றல், ஆழ்ந்த கற்றல், இது எப்படிலாம் இது வந்து அதாவது ரொபாட்டிக்ஸ் முறையில் இது வேகமாக செயல்படுது. ஸோ மனிதர்களுடைய வாழ்க்கையில் இது ரொம்ப பயன்பாட்டில் பயன்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு பேசினாவே நம்மளுடைய ஒரு மாடர்ன் வேர்ல்டில் மிகப்பெரிய ஒரு ஒரு அடையாளமாக இது கருதப்படுது. இனிமேல் என்னென்னா எக்ஸாம்ஸே இருக்காது. இந்த செயற்கை நுண்ணறிவு மூலம் நம்ம வந்து சொல்லிட்டா அவங்க கொஸ்டின் சொன்னால் அந்த ஏஐ மூலமாகவே குழந்தைங்க எக்ஸாம் எழுதிடுவாங்க. 2030க்குள்ளேயே இந்த இன்டர்நெட்டுக்கான இந்த கட்டுப்பாடுகள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. செயற்கை நுண்ணறிவு குறித்த சிறப்பான புக்ஸ் வெளியில் வந்திருக்கு. இதனால் சேவிங் K-12, காப்பாற்றுவோம் கல்வி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கல்வியாளர் ப்ரூஸ் டைட்ரிக் ப்ரைஸ் அப்படி எழுதி ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த இது வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு வழியை வந்து நம்ம எஜுகேஷனுக்கு எப்படி பயன்படுத்தலாம், நிறைய கேள்விகள் எழுப்பப்படுது. அதில் வந்து கதையாசிரியர், ஓவியர், கவிஞர், இப்படி இவங்க எல்லாமே நிறைய எப்படிலாம் இதை வந்து இதை கொண்டு வரலாம், அந்த ஏஐ பயன்படுத்தலாம் கல்வியில் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இது பார்த்தோம்னா ஒரு சாட் ஜிபிடின்னு இந்த ஏஐலே ஒரு டைப் வந்திருக்கு. இது வந்து குழந்தைங்க ஹோம்ஒர்க்கு எழுதுறதையும் அதோடைய ப்ராஜெக்ட் பண்ணுறத குயிக்காக முடிக்கிறதையும் நிறைய செயல் திட்டங்களை அவங்க கேள்வியாக கேட்டு அது அவங்க அதில் ஆன்சர் வாங்கி ரொம்ப ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே ஒரு ப்ராஜெக்டை முடித்து அவங்க கிளாஸ் ரூமில் உடனே சப்மிட் பண்ணுற அளவுக்கு ஸ்கூலுக்கெலாம் வந்திருக்கு. அதை வந்து இன்னும் குழந்தைங்க மத்தியில் பயன்பாட்டுக்கு வரல. இது பற்றின நிறைய ஆய்வுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஆல்ஃபா சந்ததி அப்படின்னு சொல்லப்படுது. 21ஆம் நூற்றாண்டில் குழந்தைகள் மட்டும் திறனில் மேம்பட்டவர்களாக மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவங்க வந்து மிகப்பெரிய அறிவாளிகளாக கொண்டு வந்து அவங்கள காமிக்கிறதுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு ஒரு பயன்பாடாக இருக்குது. அதே சமயத்தில் பிஸ்னஸில் நிறைய உத்திகள் சொல்லுது, அதெல்லாம் அவங்க பயன்படுத்தலாம். கிளாஸ் ரூமில் பிஸ்னஸ் பற்றியும் பல விஷயங்களை கொடுத்து அந்த குழந்தைங்கள திறமை உள்ளவங்களாக ஆகுது. எதிர்காலத்தில் அவங்களுடைய லைஃப்பில் எந்த டைப்பில் அவங்க லைஃப்பை ஃப்யூச்சரை கொண்டு போக போகிறாங்க, வேலை பண்ண போகிறாங்க, பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த AI சிறப்பாக அவங்களுக்கு ஐடியா கொடுக்குது. அந்த ப்ராக்டிஸை ஸ்கூலில் எடுத்துக்கிட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இவ்வளோ பயன்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது, டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ பயன்கள் ஏஐயில் இருக்குது அப்படின்னாலும் இந்த சந்ததியை உற்று பார்த்தோம்னா நிறைய கொஞ்சம் அதிர்ச்சிகள் காத்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த சாட் ஜிபிடி மூலமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே ஒரு படிக்கிறாங்க, அதோட ஆன்சர் அதுகிட்ட வாங்கிடுறாங்க ஏஐட்ட. ஸோ அவங்க வந்து வாசிக்கிறது கிடையாது, எழுதுறது கிடையாது, கால்குலேட் பண்ணுறது கிடையாது. இந்த மூளைக்கு வேலை கொடுக்குற சில விஷயங்கள்லாம் அவங்க கைவிட்டுறாங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் ஏஐட்ட கேட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கற்றலோட அடிப்படை செயல்பாடுகள் அப்படியே மறந்துடுறாங்க குழந்தைங்க. இது எதிர்காலத்தில் எந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இதை பற்றி ஒரு கவலையாகவே தான் சொல்கிறாங்க. நான் எதுக்கு வாசிக்கணும், எதுக்கு எழுதணும், நான் எதுக்கு கால்குலேட் பண்ணணும், அதான் செயற்கை நுண்ணறிவை நான் பயன்படுத்தி என்னுடைய திறமையை நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா, இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த தெரிந்த அவங்கக்கிட்ட நம்ம வந்து செல்லு மூலமாக வந்து தான் நம்ம இன்றைக்கி குழந்த பிறந்தோடனே சாப்பாடு ஊட்டிகிட்ருக்கோம். ஸோ அவங்க அதில் தான் வளர்ந்துருக்காங்க. இப்போ அதை பற்றின ஒரு பாயிண்ட்ஸை, நெகட்டிவ் பாயிண்ட்ஸை நம்ம சொன்னோம்னா அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ மனிதர்களை விட, அதாவது ப்ரூஃபில் நிஜங்களை விட திரைக்காட்சிகளை அதிகமாக இந்த ஜென்ரேஷன் நம்புகிற அளவுக்கு ஈர்ப்பும் அதிகமாக இருக்குது. டிஸ்கஷன்ஸ், அவங்களுடைய பேச்சு, ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் நேரடியாக கலந்துரையாடி உணர்வுகளை பரிமாறி ஷேர் பண்ணி இவங்க கருத்துக்களையும் அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ், சேடு, ஹாப்பினஸ் இதெல்லாம் அவங்க ஷேர் பண்ணிக்கிறத விட்டுட்டு ஃபோன்லேயே பேசி டைமை சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் ஃபோன்லேயே பேசிட்டு அவங்க அந்த உணர்வுகளை மறந்துடுறாங்க. அந்த ஷேரிங் வந்து வெறும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கற்பனை, நிஜ உலகம் இல்லாமல் கற்பனை உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் அவங்களுக்கு கொண்டு போடுது. இது வந்து என்னென்னா டெக்ஸ்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தை விட உணர்வுகளை பகிரக்கூடிய சந்ததியாக இது கொஞ்சம் குறைஞ்சிருது. முன்னாடிலாம் குழந்தைங்க விளையாடும் போது வீதிகளில் மண்ணில் புரண்டு ஈவினிங் நம்ம அம்மா குளிக்க வச்சு அந்த குழந்தைங்க வந்து அதனால் ஒரு எதிர்ப்பு சக்தியே அவங்களுக்கு இருக்கும். இப்போ குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, செல்லை வச்சுட்டு அப்பா அம்மாட்ட வாங்கி இன்ஸ்டாவிலையும் இன்டர்நெட்லேயும் எதையோ ஒன்று பார்த்துக்கிட்டு வீடியோ கேம் விளையாண்டுக்கிட்டு அப்படி தான் மூழ்கிட்டாங்க இன்றைக்கி உள்ள சந்ததி. அவங்க வந்து உடனே வந்து அவங்க என்னென்னா சமைக்கிறது கிடையாது. நமக்கு பிடிச்ச உணவை நம்ம உணர்வுபூர்வமாக ஃபேமிலியோடு சமைச்சு சாப்பிட்ற விஷயம்லாம் போய் ஆர்டர் போட்டால் உடனே கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. இந்த சந்ததிக்கு புக்ஸோ டெய்லி அந்த பேப்பர்ஸ்லாம் வாசிக்கிற பழக்கம் சுத்தமாகவே இல்லை. அது மட்டும் இல்லை, எழுதுகிற திறன் கொஞ்சம் கூட இல்லை. அப்போது சிந்திக்கிற திறன், படிக்கிற திறனும் எழுதுகிற திறனும் இல்லைன்னா சிந்திக்கிற திறன் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கிளாஸ் ரூமில் இந்த இயற்கையான நுண்ணறிவு, திறன் கொண்ட ஆசிரியர்களை விட செயற்கை நுண்ணறிவு உயர்ந்தது அப்படின்னு கருதக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு சந்ததி உருவாகிட்டு இருக்கு. மனிதநேயமற்ற ஒரு, அதாவது கருவியால் நம்ம இயக்கப்படுறோம். இது வந்து வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு கருவிகளிடையே தான் குழந்தைங்க இருப்பாங்க, ஃப்யூச்சர்ஸ் இருக்கும். மனிதர்களோட ஒரு நாள் அவங்க பேச கூட பிடிக்காம போயிடும் அவங்களுக்கு. அந்தளவுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு கொண்டு போய் விடும் அப்படின்னு கல்வியாளர்களோட கவலை இருக்குது. ஆனால் அதே சமயம் செயற்கை நுண்ணறிவை பற்றின அறிவியல் வளர்ச்சியை, கணினி வளர்ச்சியை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. செயற்கை நுண்ணறிவை பற்றிய அவேர்னஸ், அந்த செயற்கை நுண்ணறிவை எந்த இடத்துல பயன்படுத்தினா நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு குழந்தைங்கள்லேருந்தே அவங்களுக்கு தேவையான இடத்துல அந்த பயிற்சியை நம்ம கொடுத்தோம்னா நாளைய எதிர்காலம் குழந்தைகள் வந்து ஒரு சரியான நேரத்தில் அதை பயன்படுத்திட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கையை அவங்க உருவாக்குறதுக்கு வழியாக இருக்கும். ஸோ வகுப்பறையில் அந்த ஏஐக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ். ஸோ செயற்கை நுண்ணறிவு தான் மூளை, உன்னுடைய மூளையை நீ பயன்படுத்த இல்லாமல் இருக்கிற அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு சொல்லி அதற்கான பயிற்சிகள் தந்தோம்னா இந்த செயற்கை நுண்ணறிவு தேவையான அளவு குழந்தைங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கல்வியாளர்கள் சொல்கிறாங்க. கல்வியாளர்கள் மட்டும் இல்லை, நிறைய படித்தவங்க, இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ஏஐ பற்றின ஒரு பயம் இருக்குது. ஏன்னா இந்த தலைமுறையோட இதுக்கு முன்னாடி உள்ள தலைமுறை வந்து கம்ப்யூட்டரோ அந்த செல்லுலேயோ ஒர்க் பண்ணுற ஒரு அவேர்னஸ் வந்து அதிகமான அளவு இல்லை. அவங்க கொஞ்சம் வளர்த்துக்கணும், இவங்க தேவையான அளவு அதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லாருடைய கருத்தாக இருக்குது. எப்படி இருந்தாலும் வருங்கால தலைமுறையை சரியாக கொண்டு போகிற இடத்துல நம்ம இருக்கோம். அவங்களுக்கு அதை வழிப்படுத்துவோம். செயற்கை நுண்ணறிவு பற்றின அவேர்னஸை எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி அவங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிற கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.